வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபம், கடகம், துலாம், தனசு, மீனம் ஆகிய இந்த ராசிக்குரிய பெண்கள் தங்கள் கணவன் மற்றும் தந்தைக்கு மிகவும் அதிர்ஷ்டசாலிகளாக பிறப்பெடுத்து அவர்களை வளமான செல்வ செருக்குடன் வாழ வைக்கிறார்கள். பெண்களின் ராசியை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். குறிப்பாக அவர்களின் தந்தைகள் மற்றும் கணவர்கள் நலம் இவர்கள் இவர்களால் நலமடைந்து நலமுடன் வாழ்கிறார்கள். பெண்கள் லட்சுமி தேவியின் வடிவாக கருதப்பட்டாலும் முக்கியமாக ஐந்து ராசி பெண்கள் தங்கள் தந்தை மற்றும் கணவருக்கு மிகவும் அதிர்ஷ்டத்தை வழங்கி அவர்களை உயரத் தூக்கி விடுகிறார்கள். மேலும் இந்த பெண்களின் வருகை ஒரு ஆணின் வாழ்க்கையில் அவர்களுக்கு முன்னேற்றத்தையும் சமூக மரியாதையையும் உருவாக்கி தருகிறது. எனவே இந்த பதிவில் தந்தை மற்றும் கணவனுக்கு பாக்கியம் தரும் ஐந்து ராசி பெண்களை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். ரிஷபம், கடகம், துலாம், தனசு, மீனம் ஆகிய இந்த ஐந்து ராசி பெண்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். யாருக்கு? கணவருக்கும் அவரது தந்தைக்கும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய லட்சுமி தேவியாக இவர்கள் இருப்பார்கள். ரிஷபம் ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன் ஆடம்பரம், மகிழ்ச்சி மற்றும் பணத்தின் பிரதிநிதியாக அவர் இருக்கிறார். அதனால்தான் இந்த ராசி பெண்கள் பண விஷயங்களில் அதிர்ஷ்டசாலிகளாக இருக்கிறார்கள். இவர்கள் ஒருவரின் வீட்டில் பிறந்த உடனேயே செழிப்பு அவர்களின் கதவுகளையும் தட்டுகிறது. இவர்கள் வீட்டில் உள்ள சூழ்நிலையை மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வைத்திருக்கிறார்கள். திருமணத்திற்கு முன் இவர்கள் தங்கள் தந்தைக்கு அதிர்ஷ்டசாலிகள் என்று நம்பப்படுகிறது. அதே சமயம் திருமணத்திற்கு பிறகு இவர்கள் தங்கள் கணவருக்கு சமமாக அதிர்ஷ்டசாலிகளாக கருதப்படுகிறார்கள். ரிஷபராசி பெண்கள் மற்றவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியவர்களாகவும் கூடுதலாக இவர்கள் ஒருபோதும் பணப்பற்றாக்குறையை எதிர்கொள்வதில்லை இவர்களுடைய வாழ்க்கையில். மேலும் இவர்களின் கணவர் அல்லது தந்தை எப்பொழுதும் பணக்கற்றாரையை பண பற்றாக்குறையை எதிர்கொள்ள அனுமதிக்க மாட்டார்கள். இது தவிர சோதிடத்தின்படி சோதிடத்தின்படி ரிஷபராசி மக்கள் நல்ல தலைவர்கள் மற்றும் அவர்களின் தலைமைத்துவ திறன் காரணமாக இவர்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் மற்றவர்களை விட வலிமையானவர்களாக வலிமையானவர்களாக இவர்கள் இருப்பார்கள், மதிக்கப்படுவார்கள். இந்த ரிஷபராசி மக்கள் தங்கள் கடின உழைப்பு மற்றும் திறமையால் வெற்றி பெறுகிறார்கள். இந்த ராசியில் பிறந்த பெண்கள் அவரும் மொத்தத்தில் யாவரும் மிகுந்த அதிர்ஷ்டசாலியாக செய்து இருந்து தங்கள் தந்தைக்கும் தங்கள் மணந்து கொண்ட கணவனுக்கும் நல்ல ஒரு செல்வத்தை உருவாக்கி அவர்களை செல்வந்தர்களாக வாழ வைக்கிறார்கள்.
அடுத்து கடகம். கடகராசியின் அதிபதி சந்திரன் மற்றும் சோதிடத்தில் சந்திரன் பணத்தின் பிரதிநிதியாக கருதப்படுகிறார். அதனால்தான் கடகராசி மக்களின் ஜாதகத்தில் சந்திரன் நிலை வலுவாக இருந்தால் அவர்களுக்கு நிதி அல்லது பணப்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். தங்கள் கணவருக்கும் தனது தந்தைக்கும் இந்த பெண்கள் தங்கள் கணவரின் வாழ்க்கையில் வெவ்வேறு மற்றும் வலுவான வருமான ஆதாரங்களை கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். இதனால் தந்தையோ அல்லது கணவனோ செல்வத்தில் உழல்கிறார்கள். தவிர பொருளாதார நிதி தொடர்பான விஷயங்களில் இவர்கள் தந்தையர்களுக்கு அதிர்ஷ்டசாலிகள். இந்த ராசி பெண்களுடன் தொடர்பு கொள்ளும் ஆண் வலுவான வாழ்க்கை வாழ்கிறார். இது தவிர கடகராசி மக்களின் சிறப்புகளை பற்றி பேசினால் இந்த ராசி பெண்களுக்கு நல்ல தலைவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்களின் தலைமை பண்புகளால் இவர்களும் தங்கள் வாழ்க்கையில் நிறைய சம்பாதிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. நிறைய நற்பெயரை விட்டுச் செல்கிறார்கள். இவர்கள் தங்கள் திறமை மற்றும் அது சார்ந்த கௌரவம் மற்றும் கடின உழைப்பில் வெற்றி பெறுகிறார்கள். அடுத்து துலாம். சோதிடத்தில் துலாம் நல்லதொரு ராசியாக இருக்கிறது. துலாம் ராசி மக்கள் நிதி செழிப்பில் நல்லதொரு அடையாளம் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த ராசியின் ஆளும் கிரகம் சுக்கிர பகவான் ஆவார். அதனால் துலாம் ராசியில் இருந்த பிறந்த பெண்கள் இந்த பண ஈர்ப்பு, செல்வ ஈர்ப்பு, ஆடம்பரம், அதிர்ஷ்டம், பணம், அன்பு மற்றும் பொருள்சார் வசதிகளில் பிரதிநிதியாக அறியப்படுகிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் துலாம் ராசியின் புகழ் மற்றும் செழிப்பு பணம் மற்றும் நிதி ஸ்திரத்தன்மையை கொண்டு வந்து சேர்க்கிறது. துலாம் ராசி பெண்களின் கணவர் மற்றும் அவர்களின் தந்தை மேலும் அவர்கள் தங்கள் கடின உழைப்பு மற்றும் முயற்சியால் தங்கள் வாழ்க்கையில் பலரின் இதயங்களை வெல்வார்கள். இவர்களின் ஆளுமை பற்றி நாம் பேசினால் இவர்களின் நேர்மையின் அடிப்படையில் இவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். இந்த துலாம் ராசி பெண்கள் நிறைய சிந்தனை மற்றும் உத்திகளை உருவாக்கி செயல்படுவதில் வல்லவர்கள். இந்த பெண் மக்கள் தங்கள் மனதிலிருந்து துண்டிக்கப்பட்டவர்கள் மற்றும் சூழ்நிலைக்கேற்ப வேலை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். மேலும் துலாம் ராசி பெண்கள் மற்ற ராசிக்காரர்களை விட வலிமையானவர்கள். மனதில் நேர்மையும் கொள்கையில் ஒரு உண்மையும் கொண்டு செயல்பட்டு வாழ்வில் தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதில் துலாம் ராசி பெண்கள் பலத்த இதயத்துடனும் நல்ல குணத்துடனும் வாழக்கூடிய தன்மையை ஆண்டவன் இவர்களுக்கு பரிசாக அளித்திருக்கிறார். அடுத்து தனுசு. தனுசு ராசியின் ஆளும் கிரகமாக குரு பகவான் இருக்கிறார் மற்றும் சோதிடத்தில் இவர் பணத்தின் பிரதிநிதி என்றும் அழைக்கப்படுகிறார். ஆகையால் இந்த ராசி பெண்களின் லக்னம் தனுசு ராசியாக இருந்தால் அல்லது ராசியாகவே இவர் இருந்தால், குரு பகவான் அனுகூலமான நிலையில் அமர்ந்திருந்தால் இந்த பெண் மக்கள் தனது முந்தைய ஜென்மத்திலும் இந்த குடும்பத்தில் ஒரு பகுதியாக இருந்திருக்க வேண்டும் என்று நம்பப்படுகிறது. மேலும் இந்த பெண்கள் கடந்த ஜென்மத்தில் செய்த நற்செயலின் பலனை தற்போதைய வாழ்க்கையில் பெற்று அனுபவிக்கிறார்கள். இவர்கள் குரு பகவான் ராசியை சேர்ந்தவர்கள் என்பதால் இவர்களுக்கு வியாழ பகவான் அருள்பாலிக்கிறார். இதனால்தான் இந்த பெண்கள் வாழ்வில் வசதிக்கும் பணத்துக்கும் பணத்துக்கும் எப்பொழுதும் குறை வந்ததில்லை. இப்பொழுது இந்த ராசிகளின் பொதுவான சிறப்புகளை பற்றி பேசுகையில், இவர்கள் மிகவும் கடினமாக உழைப்பதால் இவர்கள் எதிலும் குறைவதில்லை. இவர்களின் புத்திசாலித்தனம் தனித்துவமானது. மேலும் இவர்கள் நிறைய யோசித்த பிறகு முடிவுகளை எடுப்பார்கள். அது வெற்றிக்கு வழிவகுக்கும். இவர்கள் மிகவும் வெளிப்படையானவர்கள் மற்றும் உறவு மக்கள் முன் தங்கள் இதயத்தை வைத்திருக்க முடியும் இவர்கள் மற்றும் எளிதில் ஈர்க்க முடியும். தங்களை நோக்கியும் இவர்கள் ஒவ்வொருடைய பார்வையை திருப்பக்கூடிய தன்மையில் செயல்படுவார்கள். இந்த காரணங்களால் எல்லோரும் இவர்களுடன் நட்பு கொண்டு நலமாக இருக்கவே சந்தோஷத்துடன் மகிழ்ந்து இருக்க வாழவே விரும்புகிறார்கள். அடுத்து மீனம். சோதிடத்தின்படி மீனராசியின் அதிபதி குரு பகவான். வியாழன் ராசியுடன் இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு தெய்வத்தின் சக்தியுடன் சிறப்பு ஆசீர்வாதங்கள் உள்ளன. இந்த ராசியின் பெண்கள் தங்கள் கணவர் மற்றும் தந்தைக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தருவது மட்டுமல்லாமல் தங்கள் முழு குடும்பத்திற்கும் அதை கொண்டு வந்து சேர்த்து அமைதி மற்றும் செழிப்பின் கதவை திறக்கிறார்கள். அந்த குடும்பம் அவர்கள் வாழும் சமூகத்தில் உயர்ந்து நிற்கும் செல்வத்தால். மேலும் குரு பகவான் இவர்கள் ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் அவர்களுக்கு சமூகத்தில் மரியாதையும் கிடைக்கும். நாம் இவர்களின் நன்மையை பற்றி பேச போகும்போது இந்த மக்கள் பணத்தை பற்றி அதிகம் சிந்திக்க மாட்டார்கள். இன்னும் கண்ணியமான வாழ்க்கையை வாழ பணத்தை சேமித்து வைக்கிறார்கள் இந்த மீனராசி மக்கள். இந்த மக்கள் தன்னலமற்றவர்கள். மற்ற மக்களுக்கு பிற மக்களுக்கும் உதவ எப்போதும் தயாராக இருக்கிறார்கள் இவர்கள். இவர்களை பொறுத்தவரை காதல் ஒரு அதிசயமான அதிசயம் போன்றது. இவர்கள் காதலில் சுயநலமாக இருப்பதை பாராட்டுவதில்லை. இந்த மீனராசி மக்கள் யாரையாவது காதலிக்கும் போது கொடுக்க விரும்புவார்கள். மற்றவர்கள் கொடுப்பதில் இவர்கள் மகிழ்ந்து வாழக்கூடிய சூழலை எப்பொழுதும் பெற்று நலமுடன் வாழக்கூடிய தன்மையில் இருக்கிற மீனராசி மக்களை சார்ந்தவர்களும் அவருடன் உறவு கொண்டவர்களும் நண்பர்களும் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கவே இவரும் விரும்புவார், அவர்களையும் வைத்துக் கொள்வார். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நல விரும்புகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வரனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.